கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் அன்பின் வாழ்த்துக்கள். நாளிலும் நாங்கள் தியானிக்கப் போகிற தேவனுடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். ஆம், அன்பான ஊழியர்களே, சகோதர சகோதரிகளே, யார் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சீசர்களை பார்த்து சொன்ன வார்த்தை. ஆம், நாம் இதனை பார்க்கும் பொழுது இஸ்ரவேலில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே எத்தனையோ படித்தவர்கள், பணக்காரர்கள், அனுபவசாலிகள், அதிகாரமுடையவர்கள் இருந்தும் ஒரு குறிப்பிட்ட சாதாரண சில பேரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலராக தெரிந்து கொண்டதை பார்க்கிறோம். அவர்களை அபிஷேகம் பண்ணி அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுப்பதை குறித்து பார்க்கும் பொழுது நாம் ஆச்சரியமாக அதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை தெரிந்து கொண்டார்? ஆண்டவர் அந்த வசனத்தில் சொல்லுகிறார், அவர்கள் கனி கொடுக்கும்படிக்கு. இரண்டாவது சொல்லுகிறார், அவர்கள் கனி நிலைத்திருக்கும்படியாக அவர்களை தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. வேதாகமத்தை ஆதியாகமத்திலிருந்து நாம் பார்க்கின்றோம். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இந்த பூமியிலே சில குறிப்பிட்டவர்களை தெரிந்து கொண்டு அவர்களோடு பேசி தம்மை வெளிப்படுத்தியுள்ளார். இன்றைக்கு ஏறத்தாழ எத்தனை திரள் கோடி ஜனங்கள் நம் மத்தியிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை திரள் கோடி மக்கள் மத்தியிலே தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டதை பார்க்கும் பொழுது மெய்யாகவே நீங்களும் நானும் பாக்கியவான்களாக இருக்கிறோம். இந்த தேவனால் தெரிந்து கொள்ளுதல் என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல, மற்றும் இன்று அல்ல உங்களை தெரிந்து கொண்டது. வேதவசனம் சொல்லுகிறது, எபேசியர் ஒன்று நாள் பவுல் அப்போஸ்தலன் வீதமாக அதை விளக்குகிறார். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாயிருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. சற்று சிந்தித்து பார்ப்போம். நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டது இன்று நேற்று அல்ல, உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக இந்த உலகத்தில் இந்நாளில் பிறந்து அவருடைய நாம மகிமைக்கு நாம் செயல்படுவோம் என்று அவர் அப்பொழுதே நம்மை தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, யோவான் பதினைந்து பதினாறு நாம் வாசித்தது போல, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்கள் எத்தனை இயேசுவின் நாமத்தில் பிதாவை கேட்டாலும் வானத்தை பூமியும் உடைய உண்டாக்கின தேவன் அதனை உங்களுக்கு தந்தருள்வார் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அத்தோடு இந்த வசனத்தையும் நான் நினைவு கூற விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடலாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என்று எழுதப்பட்டுள்ளது. அதலால் பிரியமானவர்களே, நீங்கள் பாக்கியவான். காரணம், இயேசு கிறிஸ்துவே இந்த காலகட்டத்துக்கு அவரை வெளிப்படுத்தும்படியாக உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமீன். அவர் எதற்காக தெரிந்து கொண்டார்? நீங்கள் கனி கொடுக்கும்படியாகவும், இரண்டாவது அந்த கனி நிலைத்திருக்கும்படியாகவும் அவர் நம்மில் எதிர்பார்க்கிறார். அன்று சீசர்களிடத்தில் ஆண்டு இதனை சொன்னார். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை இந்த காலகட்டங்கள் எவ்விதமாக இருக்கிறது? அன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின சீசர் கூட்டம் இருந்தார்கள். இந்த காலகட்டத்திலே அவரை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நாம் அல்ல இயேசுவை தெரிந்து கொண்டது, இயேசு தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கத்தக்கதாக அந்த கிருபையை, ஆமேன் ஸ்தோத்திரம், அந்த விசுவாசத்தை நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் உண்டு பண்ணினபடினாலே இன்றைக்கு நாம் அவரை அப்பா பிதா என்று கூப்பிடுகிற அந்த புத்திர சுவிகார ஆவியை உடையவர்களாக இருக்கிறோம். ஆதலால் கனி கொடுக்கும்படிக்கு ஆண்டவர் அழைத்துவிட கனி கொடுப்போம். அந்த கனி நிலைத்திருக்கும்படியாக பிரயாசப்படுவோம். நாம் எதை கேட்டாலும் இயேசுவின் நாமத்தில் அதை நமக்கு செய்வார்ங்கிற நம்பிக்கையில அவரோடு கிட்டி சேர்வோம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சர்வ வல்லமை உள்ள எங்கள் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இயேசுவே, நீங்க சொன்னீங்க, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று. ஆமீன். ஆண்டவரே, நூற்றுக்கு நூறு உம்முடைய வார்த்தை ஜீவனும் வல்லமும் உள்ளது. நீரே எங்களை தெரிந்து கொண்டீர். உம்முடைய நாம மகிமைக்கென்று எங்களை தெரிந்து கொண்டீர். இத்தனை திரள் கோடி ஜனங்கள் இருந்த பொழுதும் நீர் எங்கள் மேல் வைத்த விசேஷித்த கிருபை, விசேஷித்த அன்பு, ஆண்டவரே, இந்நாட்களிலே உம்மை மகிமைப்படுத்தும்படி தெரிந்து கொண்ட ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே வாழ்க்கையும் நீர் ஆசீர்வதியும். இவர்கள் கனி கொடுக்கவும் ஆண்டவரே, அவர்கள் கனி கொடுக்கிற நிலைத்திருக்கும்படியாக நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.